நான் எப்போதும் நிரம்பாதவனாக இருக்கிறேன், சமுத்திரத்தைப் போல. அதனால் ஜீவநதிகள் என்னிடம் வந்து கொண்டே இருக்கின்றன. எந்த உருவத்தையும் பதித்து கொள்ளாமல் இருக்கிறேன், கண்ணாடியைப் போல. அதனால் எல்லா வடிவங்களின் அழகையும் நான் ரசிக்கிறேன். என்னை முழுவதும் திறந்து காட்டாதவனாக இருக்கிறேன், இரவைப் போல. அதனால் நட்சத்திரங்களும் விளக்குகளும் தணியாத ஆர்வத்தோடு என்னை தினமும் பார்க்கின்றன. எனக்குள் இருப்பதையெல்லாம் பேசிவிடாமல் இருக்கிறேன், வீணையைப் போல. அதனால் மீண்டும் மீண்டும் நான் மீட்டப்படுகிறேன். என்னிடம் மலர்வதையும் கனிவதையும் நான் ஒரே நேரத்தில் கொடுத்து விடுவதில்லை, மரத்தைப் போல. அதனால் நான் எதிர்பார்ப்போடு நீரூற்றப்படுகிறேன். முழுவதும் புரிந்து கொள்ளப்பட முடியாதவனாக இருக்கிறேன், கனவைப் போல. அதனால் நான் யாருக்கும் சலிப்பதில்லை. நான் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முயல்வதில்லை. புரிந்து கொள்ளப்பட்டவை சுவாரஸ்யமற்று போகும். நான் மர்மங்களின் ரசிகன். நான் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்துவிட வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதனால் என் ஜீவ நெருப்பு அணையாமல் இருக்கிறது. நான் எப்போதும் முடிக்கப்பட முடியாதவனாக இருக்கிறேன், இறைவனை பற்றிய விவாதத்தைப் போல. அதனால் நான் இருந்து கொண்டே இருப்பேன்.